Hi friends, welcome back to JUDYS LIFESTYLE. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். அண்ட் இந்த vlog வந்து நம்ம ட்ரிப்போட கண்டினியூஷன் vlog தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வேளாங்கண்ணிலேருந்து கிளம்பி நாங்கள் எங்கே போகிறோம், இன்றைக்கி நாள் எப்படி 2 days vlog தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் வந்து வெக்கேட் பண்ணியாச்சு. ரூம் வெக்கேட் பண்ணி நான் சொன்ன மாதிரி சர்ச் எதிர்க்கவே தான் ரூம் வந்து போட்டிருந்தோம். ஆப்போசிட்னா ஆப்போசிட் கிடையாது, லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ஆப்போசிட்டு. ஸோ சர்ச் அந்த பக்கமாக போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க. வேளாங்கண்ணிக்கு போனால் மட்டும் எப்போவுமே வந்து கிளம்பவே மனசு வராதுங்க எங்களுக்கு. எப்படி அங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். அது என்னமோ ஒரு இதுவாக இருக்குது. சரி ஓகே, மேபி என்ன பண்ணுறது, நம்ம வந்து அடுத்தடுத்த டெஸ்டினேஷன் போகணுன்னா நம்ம கிளம்பி தான் ஆகணும் இல்லையா, வேறு வழி கிடையாது. ஸோ கிளம்பிட்டோம். இதெல்லாம் வந்துட்டு பார்க்கிங் ஏரியா அங்கே ஃபுல்லாக உள்ளே இருக்குது. அதுதான் சரி உங்களுக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அசிசின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் இருக்குது. இது வந்துட்டு சர்ச் ரூமு. இங்கேயும் வந்து உங்களுக்கு கேன்டீன்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கேயும் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். பட் கொஞ்சம் லாங்காக இருக்கும் உங்களுக்கு. சர்ச்சுக்கெலாம் வந்து நீங்கள் போகணும் வரணுன்னா கொஞ்சம் லாங்காக இருக்கும். பட் பார்க்கிங் வசதிலாம் நிறையவே அங்கே இருக்குது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு. ஸோ அதுதான் காமிச்சு தான். இதுதான் வந்து கோயில் புக்கிங் ரூமு. நம்ம போய் நேம்லாம் எழுதி கொடுக்கணும். நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஆனால் ரொம்ப நேரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
ஒன்றும் இல்லை, அந்த கிளம்புற வைப்ரேஷன் வேறு ஒன்றும் கிடையாது அங்கேருந்து. அண்ட் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா, முன்னாடி ஒருத்தர் போகிறாரு பாருங்க, தெரியுது அவங்களுக்கு வீடியோவில். அவரை பார்க்க தான் வந்து போயிட்டுருக்கேன். அவர் எப்படின்னே தெரியலங்க, நான் எங்கெல்லாம் போகிறேனோ அங்கெல்லாம் எனக்கு காட்சி கொடுத்துட்றாரு. நான் எப்படி எந்த வழி போனாலுமே, இங்கேன்னு இல்லை, எந்த பக்கம் போனாலும் எனக்கு முன்னாடி வந்து நான் உனக்கு இருக்கிறேன்ற மாதிரி காமிக்கிறாரா என்னன்னே தெரியல. எப்போவுமே நான் வந்து பார்த்துட்டே இருப்பேன். தெரியுதா எங்கே வந்துட்டோன்ட்டு? கும்பகோணம் சுவாமி மலை தான் வந்து வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த, அதாவது 6 படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ அது வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு ஃபுல் கம்ப்ளீட் பண்ணணுன்ட்டு எல்லாமே பார்த்துட்டேன். இது மட்டும் தான் பேலன்ஸ் வந்து இருந்தது, சுவாமி மலை மட்டும். ஸோ அதையும் நம்ம பார்த்துட்டோன்னா வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். சரி ஓகே, பக்கத்துலேயே தான் இருந்தது, வேளாங்கண்ணிக்கு பக்கத்துலேயே தானே கும்பகோணம். ஸோ அப்படியே வந்து போகலான்ட்டு அங்கே வந்து 100 rupees தரிசனம் வந்து இருந்தது. ஸோ அதில் நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு மேலே போயிட்டோம். ஃபோன் அவைலபிள் கிடையாது. மேலே தான் போய் சாமி பார்த்துட்டு வந்து கீழே வந்துட்டோம். ஸோ உக்காந்துட்ருக்கோம் கொஞ்ச நேரம். ஸோ பிரசாதம்லாம் வாங்கிடலாம் அங்கேயே சொல்லிட்டு வீட்டுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அதெல்லாம் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து போய் வாங்குறதுக்காக போனாங்க. அங்கேயே வந்து லிஸ்ட்டு பாருங்கள் இருக்குது உங்களுக்கு. நான் சும்மா ஜூம் பண்ணி தான் காமிச்சிருக்கேன். பக்கத்துலேயே இருந்தது. சரி நம்ம சாமி கும்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைமில் கொஞ்ச நேரம் உட்காருவோம் இல்லையா, உட்காந்துட்டு வீட்டுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக பஞ்சாமிர்தம். அண்ட் இது வந்துட்டு நாங்கள் சும்மா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக போகிற வழியில் அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து வாங்கியிருந்தோம். ஓட்டை வடை, முறுக்கு, அதிரசம் அதெல்லாம் வந்து எங்களுக்காக வந்து வாங்கியிருந்தோம். ஸோ வெளியே வந்துட்டு ஒரு இளநீர் ஒன்று சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அடுத்த டெஸ்டினேஷன் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அடுத்தது எங்கே போகிறோன்றதும் அப்படியே வந்து பாருங்கள். தெரியுதுங்களா? இப்போது அடுத்தது வந்து சர்ச்சுக்கு வந்திருக்கோம். பூண்டி மாதா வந்து சர்ச் தான் வந்து வந்திருந்தோம். அங்கேயும் அது பக்கத்தில் தான், அங்கேருந்து நியர்பை ரொம்ப பக்கம் தான். ஸோ அங்கே வந்துட்டு போய் சாமி வந்து கும்பிடலான்னு. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. என் பையன் குழந்தையா இருக்கும்போது வந்தது. அவனுக்கு இப்போ 13 இயர்ஸ் ஆகுது. ஸோ அதோட இந்த 12 வருஷம் கழிச்சு இப்போ தான் நான் திரும்பவும் வந்து அந்த கோயிலுக்கே நான் வரேன். அவன் ரொம்ப குழந்தை. ஸோ சர்ச் கேன்டீன்லேயே அன்றைக்கி லஞ்ச் வந்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து சாட்டர்டே. ஸோ அதனால் சாட்டர்டே டியூஸ்டே நினைக்கிறேன். ஆமாம், சாரி சாட்டர்டே தான். ஸோ அன்றைக்கி வந்துட்டு லஞ்ச் வந்து அங்கே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெஜ்ஜு தான் சாப்பிட்ருந்தோம். பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் அப்படி ஓகேவாக தான் இருந்தது. 80 ருபீஸ் ரீசனபிள் ரேட்டு, கம்மி தான். மீல்ஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். ஓகே, ரீசனபிள் ரேட்டு தான். ஸோ சர்ச் உள்ளெல்லாம் வந்து ஃபோன் அலோடு இல்லை. வெளியே வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு அண்ட் இது இந்த செட்டப் வந்து தேர் மாதிரியே வந்து கல்லில் வந்து செஞ்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ மாதாவை ஃபுல்லாக வந்து தொட்டு கும்பிட்டுட்டு, பூண்டி மாதா இவங்க தான். ஸோ தொட்டு கும்பிட்டு பக்கத்தில் வந்துட்டு அந்த புனித பூமின்னு சொல்லிட்டு ஒரு இடம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது, ஹோலி வேர்ல்டுன்னு சொல்லிட்டு. அது வந்து உள்ளே சுற்றி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்பவே அழகாக இருந்தது அந்த இடம். உங்களுக்கு புதுசாக செட்டப் வந்து போட்டிருக்காங்க இந்த மாதிரி. அந்த இடம் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. டைமிங்ஸும் வந்து உங்களுக்கு நோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இந்த பக்கம் வரீங்கன்னா பூண்டிக்கு கண்டிப்பாக வந்து உள்ளே போய் பாருங்கள். நானே இது ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. இது வந்து ஃபுல் செட்டப் இது மாதிரி புதுசாக வந்து போட்டிருக்காங்க. எப்போவுமே இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் எப்போவுமே இருக்க மாதிரி தான் வந்து அந்த செட்டப்லாம் வந்து இருந்தது. சூப்பராக இருக்குது பார்க்கவே வந்துட்டு ரொம்ப அழகாக நேர்த்தியாக வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஜீசஸ் வந்து பிறக்கிறதுலேருந்து அவர் பாடுபட்டது, அதுக்கப்புறம் அவர் ஞானஸ்தானம் கொடுப்பார்ல ஒருத்தருக்கு, அது அந்த மாதிரி நிறைய, அப்புறமா வந்து கடலில் வந்து போகிறவங்கள வந்து காப்பாற்றுறது, அந்த புயலில் மாட்டிக்கிறவங்கள காப்பாற்றுறது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது எல்லாமே வந்து குட்டி குட்டி குட்டியாக அந்த ஸ்டாச்சுலாம் வச்சு ஒரு செட்டப் மாதிரி வந்து உள்ளே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் இறந்துக்கிறது, உயிர் தெழுறது, அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து ஒரு செட்டப் மாதிரி சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்க. நேர்த்தியாக அங்கே பாருங்கள், ரியலாகவே, அதாவது பெரிய பெரிய ஸ்டாச்சு, குட்டி குட்டியாக கூட கிடையாது, பெரிய பெரிய ஸ்டாச்சுவில் பண்ணியிருக்குமோ அது ரியலிஸ்டிக்காக இருக்குது. அப்படியே வந்து நேரில் பார்க்குற மாதிரியே இருந்தது, ரொம்ப அழகாக.
தன் முன்னோடியான திருமுழுக்கு யோவானிடமே கடவுளின் திட்டம் நிறைவேற வேண்டும் என்று திருமுழுக்கு பெற்றுக் கொண்டார். யோர்தான் ஆறு சாக்கடலில் சங்கமமாகிறது. சாக்கடலுக்கு அடுத்து அமைந்திருப்பது எருசலேம் நகரம். இந்த நாட்டு பகுதிக்கு வந்திருக்கிறோம். எருசலேம் அருகே அமைந்திருப்பது பெத்தானியா என்ற கிராமம். இங்கு லாசர், மரியா, மார்த்தா என்ற
இந்த வாய்ஸ் வந்து ஃபுல்லாகவே அங்கே வந்துட்டு ஓடிட்டே இருக்குது ரவுண்டாக, அதை பட் சரௌண்டிங்கில். ஆனால் ஃபுல்லாக கொடுத்தா வந்து வாய்ஸ் ஓவரில் எதாவது ப்ராப்ளம் வருமோன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நான் அதனால் கொடுக்கல, காப்பி ரைட் தான் வரும்னு சொல்லிட்டு. ஸோ வெறும் வாய்ஸ் மட்டும்தான், பட் இருந்தாலும் ஓகே நம்ம வந்து இப்படியே வாய்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நல்லா இருக்குது. அதோட கேட்கும் போது அவர் ஒன்று அந்த ஸ்டோரி வந்து அப்படியே சொல்லிகிட்டே இருக்காங்க பேக்ரவுண்ட் இதுவில். அந்த இது அதை அப்படியே வந்து நம்ம பார்க்குறது இது பண்ண இதுதான் சொன்ன ஞானஸ்தானம் கொடுக்குறது, அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே, சூப்பராக இருந்தது. பூண்டி மாதா சர்ச் போகிறீங்கன்னா நீங்கள் வந்து இது கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நான் வந்துட்டு அடுத்தடுத்து இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே நாங்கள் அப்படியே சுற்றிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட் வந்துட்டு மதுரை தான் வந்து போகிறோம். நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க எங்கே வந்து டெஸ்டினேஷன் அடுத்து நான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ மதுரையில் போய் ஸ்டே பண்ணி அடுத்த நாள் நாங்கள் என்ன பண்ணுறோம், என்ன ஏது, கோயிலுக்கு போகிறது எல்லாமே வந்து நெக்ஸ்ட் அப்படியே இந்த vlogலேயே வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். அதுக்கப்புறம் மதுரையிலேருந்து எங்கே போகிறோன்றது தான் வந்து நெக்ஸ்ட் vlogல வந்து நான் கொடுக்குறேன் கண்டிப்பாக உங்களுக்கு.
உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வந்து வச்சு மேலே வந்து ஆண்டவரோட அந்த பாடுபட்ட சிலுவையில் அப்படியே அந்த ரியலாகவே பார்க்கும்போது அப்படியே ரத்தத்தோடு அப்படியே ரியலாக இருக்கிற மாதிரியே இருந்தது. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பெயிண்டிங்காக இருக்கட்டும் அவ்வளோ இதுவாக பண்ணியிருக்காங்க. மேலேருந்து ஒரு ஓவரால் வியூ காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த இடமே பார்க்குறதுக்கு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்னமோ இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து உள்ளே போனேன், ஹோலி வேர்ல்டுனா என்னது அப்படின்ட்டு. பட் சூப்பராகவே இருக்குது. ஸோ எக்ஸிட் ஆகிற வழியில் அவர் இறந்துட்டு உள்ளே வந்து படுக்க வைப்பாங்க இல்லைங்களா ஆண்டவரை, அந்த ஒரு இது மாதிரி வந்து செட்டப் வச்சுருக்காங்க. அதுவுமே பாருங்கள் எப்படி வந்து ரியலாக வந்து பண்ணி வச்சுருக்காங்கன்னு அவங்க அவ்வளோ அழகாக இருந்தது சூப்பராக. ஸோ அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி பக்கத்துலேயே வந்துட்டு பூண்டிக்கு கொஞ்சம் நியர்பை தான் வந்துட்டு கல்லணை டேம் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டேமுக்கு வந்து வந்துட்டோம் இப்போ பக்கத்துலேயே நியர்பை இருக்கனால. இதுவும் வந்துட்டு அப்போது நான் என் பையன் குழந்தையா இருக்கும் போது வந்தது தான். 13 இயர்ஸ் கழிச்சு இப்போ தான் வந்து நான் திரும்பவும் போகிறேன். ஸோ டேம் வந்து அந்த அழகை ரசிச்சுட்டு அப்படியே வந்து அங்கேருந்து அடுத்து அடுத்து அப்படியே போகலாம். அந்த நிறைய பேர் அந்த சைடு குளிச்சுட்ருக்காங்க. சார் பசங்களும் வந்து போகணும் போகணும் அப்படின்னாங்க. சும்மா போய் காலாவது நினைக்கலாம், நம்ம நின்றுட்டு வரலான்ட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கிளம்பிட்டோம். நம்ம கரிகால் பெருவளத்தான் வந்து நின்றுட்டுருக்காரு. அவர் தான் வந்து அந்த டேமை வந்து உருவாக்குனது தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. ஓடுற ஆறை வந்துட்டு நிறுத்தி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறுத்தி வந்து டேம் கட்டினது வந்து அவர் தான் வந்து அப்படின்ட்டு அந்த பெருமை வந்து அவருக்கு தான் வந்து போய் சேரும் அந்த இடத்துல. ஸோ அங்கே வந்துட்டு நாங்கள் லாஸ்ட் டைம் போனப்போ வந்து அதான் அப்போது வருஷம் ஒரு 13 வருஷம் முன்னாடி போனப்போ இந்த கேம்ஸ்லாம் இல்லை. பட் கேம்ஸ்லாம் வந்து இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்தது அதெல்லாமே. குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த பார்க்கில் வந்துட்டு சும்மா வந்து என்ஜாய் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வெறும் பார்க் மட்டும் தான் இருந்தது. இப்போ வந்து நிறைய கேம்ஸ் வந்து குட்டி குட்டி பசங்களுக்கு நிறைய நிறைய போட்டிருக்காங்க. ஷாப்ஸுமே வந்துட்டு நிறைய இருக்குது. ஸோ அவரோட மணிமண்டபமும் அங்கேயே வந்து இருக்குது. நீங்கள் போய் பார்க்கணுன்னா பார்க்கலாம். பட் நாங்கள் போகல உள்ள. ஸோ அப்படியே வந்துட்டான். பசங்களுக்கு வந்துட்டு அந்த இடத்த வந்து கீழே போய் தண்ணியில் போகணுன்னாங்க. ஸோ அது போகிறதுக்கு வந்து வழி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருந்தது. அந்த வே வந்துட்டு சரியாக இல்லை அது உள்ளே போய் குளிக்கிறதுக்கு. ஸோ பரவாயில்ல, பட் பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி இறங்கி அப்படியே அந்த வழியாகவே போயிட்டுருக்கோம். நிறைய மங்கீஸ் வந்து நிறைய இருந்தது, நிறைய குரங்கு இருந்தது அங்கே. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நம்ம திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கணும். ஸோ ஓகே அப்படின்ட்டு இறங்கி சில்லுன்னு இருக்கா. சும்மா கொஞ்ச நேரம் கால் நினச்சிட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அப்படியே அடுத்த டெஸ்டினேஷன் வந்து கிளம்பியாச்சு. இப்போது சும்மா கொஞ்ச நேரம் பசங்க வந்து கால் நினச்சிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அதுக்கப்புறம் கிளம்பி
வேல் முருகனுக்கு
அரோகரா. முருகனை பற்றி பேசின்னு போகும்போதே காட்சி கொடுத்துட்டார் பார்.
நான் சொன்ன மாதிரி அடிக்கடி வாங்க பாருங்கள். அங்கங்கே வந்து அந்த கோயிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டு டேமும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தோம். கோயில்கிட்ட கூட நான் பார்க்கல, முருகர் அந்த சுவாமி மலைக்கிட்ட கூட நான் பார்க்கல. பட் அதுக்கப்புறம் வந்து டேம்லாம் தாண்டி நாங்கள் போயிட்டுருக்கும்போது நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நிற்கிது பாருங்கள் அந்த சைடு. ஆனால் இதுக்கப்புறமா ஒரு கண்கொள்ளா காட்சி கிடச்சிதுங்க. ஆனால் என்னால் அதை கேப்சர் பண்ணவே முடியல. நான் வந்துட்டு இந்த சைடு வீடியோ எடுத்துகிட்டு அந்த சைடும் வீடியோ எடுத்துகிட்டு தேடிட்டே வரேன். அதுக்கப்புறமா எங்கன்னா வந்து கண்ணில் தென்படுமா வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் இந்த சைடு அந்த சைடு பார்க்குறேன். திடீர்னு எங்களுக்கு முன்னாடி கரெக்டாக வந்து எங்கள் கார் போயிட்டுருக்கேன்னா எதிர்க்க வந்து கிராஸ் ஆகி போகுது மயில். மயில் பறக்கிறது அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அப்படியே அழகாக எதிர் வயல்லேருந்து அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வயலுக்கு அழகாக கிராஸ் பண்ணி அப்படியே பறந்து போச்சு. எங்கள் காருக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நேராக நாங்கள் கண் எதிர்க்க பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்தது அதை பார்க்கவே. என்னால் அது சொல்லவே முடியல. ஒரு மாதிரி அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகிடுச்சு அந்த இது பார்த்தோன்னே. என்னால் வீடியோ எடுக்க முடியலன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உங்களுக்கு அந்த ஒரு கண்கொள்ளா காட்சி காமிக்க முடியலையே, மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு இருந்தது. பட் நான் வீடியோவே எடுத்துகிட்டும் வர முடியாது இல்லையா, மெமரி ஃபுல்லாகிடும்ன்ற ஒரு பயமும் இருந்தது எனக்கு. ஸோ அதனால் நான் எதுவும் எக்ஸ்ட்ரா வந்துட்டு எதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஸோ என்னோடய ஃபோன்லேயே நான் எடுத்துகிட்டு போகும்போது இந்த சைடு அந்த சைடு பார்த்துட்டே போகிறேன். வேறு எங்கன்னா வந்து மயில் தெரியுதா, ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது அது அழகாக நேரில் போகும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ அப்படியே அங்கேருந்து நாங்கள் வந்துட்டு நேராக போயிட்டு சார் நைட்டு ஆகிடுச்சு. ஒரு ஈவினிங் ஒரு 7 o'clock இருக்கும். ஸோ டீ காஃபிக்காக நிறுத்தலாம், அப்படியே ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தியிருந்தோம். ஸோ காஃபி வந்து சாப்பிட்டு அந்த இடமே ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க, ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக சூப்பராக இருந்தது. ஹைவே தான், அதாவது மதுரை போயிட்டுருக்க ஹைவே தான் அது. ஸோ நாங்கள் அங்கே நின்று ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் காஃபிலாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இப்படி சுற்றிட்டு இருந்தோம். பசங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. பெருசாக ஒன்றும் இல்லை, பிஸ்கெட் மட்டும் அப்படி வாங்கி சாப்பிட்டாங்க அங்கே. ஸோ அங்கே அந்த லவ் பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இடமே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஹைவேலேயே வந்துட்டு லைட்டிங்லாம் போட்டு அப்படியே பளிச்சுன்னு இருக்கும்ல, இந்த டீ ஷாப்ஸு அந்த மாதிரிலாம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் இருந்தது பிரைட்டாக அந்த கடை. ஸோ கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டு அழகாக காஃபி வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. நம்ம ஈவினிங் ஆனால் காஃபி சாப்பிடணும், நம்மளுக்கு தான் மண்டை வெடிச்சிடுமே அந்த மாதிரி கேஸில் நம்மளாம். அதனால் சரி ஓகே, ஆல்ரெடி தலைவலி தான், அதனால தான் கண்ணாடி போட்டிருக்கேன் நான். ஸோ போயிட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது என்னன்னு எனக்கே தெரிலங்க. இது என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். வான்கோழியா? வான்கோழி நான் அவ்வளோ பெரிய இவ்வளோண்டு இருக்குது அதில் தெரில. சரி ஓகே, கிளம்பிட்டோம் நாங்கள். அண்ட் அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து மதுரை தான் வந்து நாங்கள் வந்து ரீச் பண்ண போகிறோம். நடுவில் நடுவில் உங்களுக்கு டோல் வந்து காமிச்சிருப்பேன். இங்கே வந்து அகைன் வந்து ஒரு டோல் வந்து வருது. இது வந்து புதூர், கரெக்டு, புதூர் டோல் இது. ஸோ அதாவது மதுரைக்கு போகிற வழியிலேயே வந்துட்டு ஒரு டோல். அதான் ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி டோலுக்குன்னு நீங்கள் வந்து நிறைய பைசா வந்து எடுத்து வச்சுக்கணும். அண்ட் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தேர்லாம் காமிச்சல, மதுரை வந்து ரீச் ஆகிட்டோம். ஆனால் செம்ம டிராஃபிக்கு. நைட்டு எங்களுக்கு வந்து ரூம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சுற்றி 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 அப்படின்ட்டு அப்புறமா மார்னிங் ஆகிடுச்சு, ரூம் கிடச்சிச்சு நல்லபடியாக நைட்டே. அப்புறம் மார்னிங் வந்துட்டு உங்களுக்கு வந்து சுற்றியே வந்துட்டு நான் நடந்தே கோபுரம்லாம் வந்து காமிச்சிடுறேன். வெஸ்ட் டவர், நார்த்து அண்ட் ராஜகோபுரம் அண்ட் எல்லாமே வந்துட்டு நடந்தே வந்து உங்களுக்கு காமிச்சலாம்னு சொல்லிட்டு தான் வந்து நடந்து போயிட்டுருக்கேன். நல்ல வெயில், ஆனால் பயங்கர வெயில் மதுரையில், நினச்சே பார்க்கல. பட்டு சாமி பார்க்கறதுக்கும் கொஞ்சம் நிறைய க்யூ வந்துட்டு நின்றுட்டு இருந்தது. இது வந்து அந்த ஆயிரம் கால் மண்டபம் சொல்லுவாங்கள்ல, அது வந்து இதுக்கு ஆப்போசிட்டில், அதுக்கு எதிர்க்க தான் வந்து ராஜகோபுரம் வந்து உங்களுக்கு இருக்கும். போயிருப்பீங்க. ரெனோவேஷன் நடந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கும்பாபிஷேகம் வருதா என்னன்னு தெரியல எனக்கு. அதனால் பெயிண்டிங்ஸ் அதெல்லாம் வந்து நடந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து அப்படியே நடந்தே வந்து 4 கோபுரமும் சுற்றலாம்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் நாங்கள் போயிருந்தப்போ வந்துட்டு ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி போயிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ போயிருந்தப்போ அந்த கார் வரும்ல சின்னதாக, அந்த பேட்டரி கார் மாதிரி அதெல்லாம் இருந்தது. அதில் தான் நாங்கள் சுற்றினோம். 4 கோபுரமும் அப்படி தான் பார்த்தோம். இது வந்து சவுத் டவர். 4 கோபுரமும் அப்படி தான் வந்து பார்த்தோம். ஆனால் இந்த தடவை அதெல்லாம் கிடையாது, நடந்தே வந்து பார்த்தோம். கால் வலி தான் ஆரம்பிச்சிச்சு. அண்ட் அங்கே வந்து ஃபோன்லாம் வந்துட்டு உங்களுக்கு அலௌடு இல்லைன்னு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து ஃபோனு அண்ட் எலக்ட்ரிக் வாட்ச்லாம் வந்துட்டு நீங்கள் கட்டியிருக்கீங்க, ஸ்மார்ட் வாட்ச்லாம் கட்டியிருக்கீங்கன்னா வந்துட்டு அதுவும் வந்து உங்களுக்கு அலௌடு கிடையாது. ஸோ வெளியவே நாங்கள் வந்து வச்சுட்டு போயிட்டோம். ஒரு ஃபோனுக்கு வந்து 5 ருபீஸோ என்னமோ தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் வந்து வெளியே வச்சுட்டு நம்ம வந்து போயிடலாம். அண்ட் போயிட்டு திரும்பவும் வந்துட்டோம். வெளியே சாமியும் பார்த்துட்டு சூப்பராக வந்தாச்சு. ஆனால் செம்ம க்யூ நின்றுட்டு இருந்தது, பயங்கர க்ரௌட் அப்போது. அண்ட் வெளியே வந்துட்டு பையன் வந்து இந்த வேல் போட்டு காப்பு வரோம்ல, அது வந்து இந்த இவங்க அந்த குருவிக்காரங்களா அவங்கக்கிட்ட வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ பையன் அது வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேட்டான். அதனால சரி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒன்று அவன் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பார்த்து நான் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவன் ரொம்ப அது வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தான். சரி எனக்கு வேணுமா அப்படின்ட்டு. ஓகே அப்படின்னு. நான்வெஜ் சாப்பிட்றனால போடலாமான்னு எனக்கு தெரியலையா, அதனால் பயமாக இருந்தது. சரி ஓகே நீ போட்டுக்க, நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி மட்டும் போடாத அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக செம்பில் வந்துட்டு வாங்கி கொடுத்துட்டேன். சில்வர் டைப்லேயும் கிடைக்கிது அங்கே அந்த கடையில். ஆனால் அவர் சொன்னார் செம்பு போடு சொல்லுமா, உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி அப்படின்னாரு அந்த அண்ணன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து அவர் சொன்ன மாதிரி செம்பு டைப்லேயே வந்து வாங்கிட்டேன். அது ஒரு மாதிரி லாக்கு தான். நான் ஃபஸ்ட்டு போனி போல இருக்கு, அதனால தான் அவர் சாமியெல்லாம் தொட்டு கும்பிட்றாரு. அண்ட் அங்கேருந்து நிறைய ஷாப் அவங்களே வந்துட்டு அங்கே கோயில் வெளியே வெளியே நிறைய வச்சுருக்காங்க. அண்ட் இந்த இது வந்து டிஸ்ட்ரிக்ட் போடுவாங்கள்ல காலில், அதுவும் வந்து என் பொண்ணு வந்து கேட்டா. ஸோ அவளுக்காக அவ மட்டும் தான் வாங்கினா. ஸோ அதை 50 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. பேர் கிடையாது, ஒன்று வந்து 50 ருபீஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே வாங்கிக்கிட்டோம், அவள் ஆசைப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிக்டாகவும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வாங்கி கொடுத்தாச்சு அதையும். ஸோ அதுவும் வந்து வாங்கிட்டு அந்த மாதிரி காலில் போட்டுக்கிட்டாங்க. அண்ட் மதுரைக்கு வந்தால் எதை சாப்பிடாம போகக்கூடாது, ஜிகர்தண்டா சாப்பிடாம போகவே கூடாது நம்ம. அதனால் போயிட்டு அங்கேயே கோயில் பக்கத்தே தானே சுற்றிட்டு அப்படியே ஜிகர்தண்டா சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு. செம்மையாக இருந்தது. ஜிகர்தண்டா நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? நம்ம ஊர்லேயும் விற்கிறாங்க சென்னையில். பட்டு அந்தளவுக்கு வந்து நிறைய இடத்துல டேஸ்ட்டே வந்து அவ்வளோ நல்லாவே இருக்காது. ஒரு வாட்டி நான் நைட் அந்த ஏதோ ஒரு கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்னு சொல்லி ஒரு இது போட்டிருந்தேன் பாருங்க, சுத்தமாக நல்லா இல்லைங்க அங்கே வந்து நான் சாப்பிட்டு. ஆனால் இப்போ மதுரைக்கு போனால் அட பாவிங்களா, இவ்வளோ நல்ல டேஸ்ட்டை நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்கன்ட்டு. ஹஸ்பண்டோட ரியாக்ஷன் ஏன் அப்படி இருந்ததுன்னா, செகண்ட் ரவுண்டு போகிறாரு. அதோட செகண்ட் ரவுண்டு எப்படி இருக்குது பாருங்க, அது ஃபுல்லாக நட்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்படியே திக்காலாம் பண்ணி அது வந்து வேறு ஏதோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும் அதுக்கு. பெரிய இது வந்து வாங்கி சாப்பிட்டாரு. ஃபஸ்ட்டு ஒன்று சின்னது சாப்பிட்டாரு, அதை பத்தலைன்னு சொல்லிட்டு ரெண்டாவது போய் வாங்கி சாப்பிட்டு இருந்தார். அதை தான் நான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன், இது போதுமா உனக்கு அப்படின்னு. நல்லா ரிச்சாக இருந்தது அந்த ஜிகர்தண்டா, செம்ம டேஸ்ட்டு நெக்ஸ்ட் வாங்கினதும். அண்ட் பையன் வந்து இங்கே அங்கேயே வந்து பென்னு வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இந்த பென்னு வேணும்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சி கேட்டான். இது அப்போ நம்ம 90ஸ்லாம் யூஸ் பண்ணோம் பாருங்கள், அந்த பென்னு மாதிரி தான் இருந்தது. ஆனால் ரேட்டு கொஞ்சம் கூட தாங்க, 300 சொல்லி வாங்கினா செம்மையாக இருந்தது. ஆனால் அந்த பென்னு. அண்ட் நான் சின்னதாக வந்து ரூம் டூரும் வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஆர்ஆர் லாட்ஜ்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்தது ரூமே வந்துட்டு உங்களுக்கு. நியர்பையே கோயிலுக்கு பக்கமாகவே இருக்குது உங்களுக்கு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு சின்னதாக உடன் சேரு அண்ட் டபுள் இது தான். ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, அண்ட் டிவியுமே இருக்குது. ரெஸ்ட் ரூமும் வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே அங்கேயே இருக்குது. காமனாக வெளியே கூட இருக்குது உங்களுக்கு, பட் நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கல, உள்ளே யூஸ் பண்ணிட்டோம். ரெஸ்ட் ரூமும் வந்து காமிக்கணும்னு விரும்பலை. ஸோ அண்டு நம்ம டோர் திறந்தோன்னா அங்கே பாருங்கள் கோபுரம் வந்து தெரியுது. ஆனால் எந்த கோபுரம் தான் எனக்கு தெரியல, வெஸ்ட்டா நார்த்தா சவுத்தான்னு அந்த கோபுரம் வந்து தெரியுது. அண்ட் மதியானம் லஞ்சுக்கு வந்து கோனார் கடையில் வந்து போய் சாப்பிட்ணும். மதுரை ஃபேமஸ் கோனார் கடைன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அங்கே வந்து போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து போயிட்டு இருந்தோம். சீரக சம்பா பிரியாணி, மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா, ரைத்தா மட்டும் தான் இப்போதைக்கு வந்திருக்கு. அண்ட் அடுத்து அடுத்து வந்து நிறைய வரோம் சொல்லியிருக்கோம். நாங்கள் வந்து பயங்கரமான நான்வெஜ் பிரியர்கள் எங்கள் ஃபேமிலி. அதனால் ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி வந்து சொல்லி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு. ஹஸ்பண்ட் வந்து மார்னிங் சாப்பிட்ட டிஃபனுமே வந்துட்டு உங்களுக்கு வெஜ்ஜுமே வந்துட்டு நல்ல ஹோட்டல்ஸ்லாம் வந்து சூப்பராக இருக்குது. அங்கே வந்துட்டு சபரிஷின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல், வெஜ் ஹோட்டலு, அதுவும் நல்லாயிருக்கு. அப்புறம் மாடர்ன் ஏதோ ஒரு ஹோட்டல், அதுவுமே நல்லா இருந்தது, வெஜிடேரியன் ஹோட்டலு. என் பொண்ணு என்னம்மா சொல்லிட்டு இருக்குது, அப்படியே பஞ்சு மாதிரி அப்படியே அல்வா மாதிரி இறங்குதாம்மா நைஸாக. நான் வந்து கறி தோசை தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்டு அப்புறமா மட்டன் சுக்கா வந்து ரெண்டாவது பிளேட்டே வந்து வந்துடுச்சு எங்களுக்கு, செகண்ட் பிளேட்டே. அப்புறம் மட்டன் அந்த இது வந்து கொஞ்சம் எனக்கு என்னமோ உள்ளே கொஞ்சம் லைட்டாக வேகாத மாதிரி தான் இருந்தது அந்த கறி தோசை மட்டும். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் உள்ளே கொஞ்சம் வந்துட்டு ரொம்ப சரியாக வேகாத மாதிரி இருந்தது, எனக்கு டைம் எடுத்த மாதிரி இருந்தது. அண்ட் மட்டன் சுக்கா சூப்பராக இருந்தது, மற்றதெல்லாம் செம்ம டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்தது. பசங்க வந்து பிரியாணி வந்து ஒரு ஒன்று தான் வாங்கியிருந்தாங்க இல்லைங்களா. ஸோ ஹஸ்பண்டை வந்து மார்னிங் டிஃபன் சாப்பிட்டதே ஃபில்லிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. வெறும் சிம்பிளாக சாப்பிட்டுக்கிட்டாரு, வேணான்னா வேணாம் கிடையாது, சிம்பிளாக வந்து சாப்பிட்டுக்கிட்டாரு. அவர் வந்து நண்டு ஆம்லெட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தார், அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அந்த நண்டோட இது ஸ்மெல்லு சூப்பராக இருந்தது, அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் அந்த கடைக்காரர்கிட்ட தான் பேசிகிட்ருக்கோம், சர்வ் பண்ணுறவர் அந்த அண்ணாக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தோம். பிரியாணி அவ்வளோதான் காலி ஆயிடுச்சுங்களா அப்படின்னு ஹஸ்பண்ட் கேட்டுட்டு இருந்தார். ஆமாங்க, இன்னும் இது போட்டிருக்கோம், தம் போட்டிருக்கோம், 20 மினிட்ஸ் ஆகும் அது அப்படின்னு. இல்லை இல்லை, ஒருத்தர் வந்து டைம் ஆயிடுச்சுன்னு கோச்சிட்டு போயிட்டாருங்களே அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து கேட்டுட்டு இருந்தார். ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சொல்லிட்டு இருந்தார். இல்லைம்மா, இது என்னால் சொல்ல முடியாது, டைமிங் எங்களுக்கு காலி ஆகிட்டே இருக்கும், நாங்கள் போட்டுகிட்டே தான் இருப்போம் பிரியாணி, அவ்வளோ வந்துட்டு வருவாங்க இங்கே அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தார் அங்கே ஒர்க் பண்ணுற அண்ணன். பட் நல்லாவே இருந்தது எல்லாமே. சீரக சம்பாவில் வந்துட்டு பிரியாணினா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ பையன் வந்து கறி வடை டேஸ்ட் பண்ணால் அவனுக்கு ஒரு வாய் வந்து விட்டுட்டு மதியானம் லஞ்சு வந்து நாங்கள் அங்கே தான் வந்து முடித்தோம். நல்லா இருந்தது. அது பாருங்கள், செம்ம சாஃப்டாக. இதை தான் வந்து என் பொண்ணு சொன்னால், அப்படியே நைஸாக வந்து இறங்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருந்தது அந்த மட்டன் சுக்கா. அப்படியே சாஃப்ட்டு, செம்ம சாஃப்ட்டு, அப்படியே பஞ்சு மாதிரி அப்படியே போகுது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. பசங்களுக்கு மட்டன்னா ரொம்ப பிடிக்கும். மட்டன் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி வீட்லேயே வந்துட்டு மட்டன் தான் வந்து இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அங்கே வந்து நல்லா போட்டு சாப்பிட்டு அங்கே அந்த வீடியோ நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அங்கே இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், நண்டு லாலிபப்பு, நண்டு சாரி நண்டு ஆம்லேட். பையன் வந்து நல்லியிலே ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தான். அது வந்து அவர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தார். அவ்வளோதான். நான் வந்து சிம்பிளாக தான் வந்து அந்த கறி தோசையோடு நான் வந்து முடிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் மற்றதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். பொண்ணு நல்லா இருக்குமா சூப்பராக நண்டு ஆம்லேட் கூட அப்படின்னு சொல்லியிருந்தான். நாங்கள் வீடியோ எடுத்திருந்தேன் பாருங்கள். அவர் தான் வந்து முதல் முதல்ல கறி தோசையை வந்து உருவாக்குனவர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கண்டுபிடிச்சவர் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து போயிட்டு 1952 என்னமோ போட்டிருந்தது. அந்த காலத்துலேருந்து இருக்குது பாருங்கள் கோனார் கடை. அண்டு அங்கேருந்து நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து நம்ம அழகர் கோயிலுக்கு வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தானே உங்களுக்கு, ஒரு 1/2 அன் ஹவர் கூட ஆகாதுன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அது எனக்கு ஞாபகமே இல்லை அழகர் கோயில். அப்புறம் என் மாமியார் ஃபோனில் பேசும்போது சொன்னாங்க, அழகர் கோயிலெலாம் போலியாமா அப்படின்னு கேட்டோன்னே தான் ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்து டக்குன்னு ஹஸ்பண்ட் நானும் சொல்லிட்டு ஓகே அப்படின்ட்டு உடனே கிளம்பிட்டோம். நாங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு கீழே கருப்புசாமி இருப்பார். ஸோ கருப்புசாமியை வந்து பார்த்துட்டு அங்கே கும்பிட்டுட்டு உள்ளே வந்து அழகர் கோயில் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து உங்களுக்கு பழமுதிர் சோலை, ராக்காயி கோயிலெலாம் வந்துட்டு கொஞ்சம் மலை மேலே ஏறினா அங்கே வந்து இருக்குது. ஸோ அழகர் கோயிலில் வந்துட்டு போயிட்டு இது வந்து கருப்பசாமி வெளியே வந்து வச்சுருப்பாங்கல்ல, அங்கே போயிட்டு வெளியே வந்து சாமியெல்லாம் கயிறுலாம் வந்து கட்டுறாங்க திருஷ்டி சுற்றி. அப்புறமா அங்கேயும் கட்டிக்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து சாமி பார்த்துட்டு இங்கே வந்து அந்த அந்த மினியேச்சர் இது மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இது வந்து முன்னாடி இருக்கிறது வந்து கருப்புசாமி கோயில், உள்ளே கள்ளழகர் கோயில். அண்ட் மலை மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பழமுதிர் சோலை இருக்குது. அதுக்கப்புறமா அப்படியே மேலே போனீங்கன்னா ராக்காயி கோயில்லாம் ஒன்று வரும். அங்கே வந்து தீர்த்தம்லாம் வந்து கொடுப்பாங்க. அந்த தண்ணி வந்து வீட்டுக்கு வந்து தெளிச்சிக்கலாம், இல்லை நம்ம வந்து குளிக்கலாம். அங்கேயே வந்து நம்மளை தெளிச்சு விடுவாங்க. அது போன தடவை போனப்போ போயிருந்தோம். பட் இந்த தடவை ஏன் போகலன்னா ரீசன் வந்து நான் சொல்கிறேன் அப்படியே இதுலேயே. கீழே வந்து அந்த கருப்புசாமிக்கு வந்து வேண்டுதல் வேண்டிக்கிட்டு கொடுப்பாங்களா அந்த அருவாலாம் என் பையன் பார்த்து பிரமிப்பாக ஆகிட்டான். ஏன்னா போன தடவை வருமா அவன் குட்டி பையன் 5 இயர்ஸ் முன்னாடி, அதனால் அந்த அளவுக்கு அவனுக்கு தெரியல. இதை பார்த்துட்டு ஆச்சரியமாயிட்டு நான் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நின்று எடுத்துகிட்டு இருந்தான். என்னம்மா இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக குழந்தை கேட்டுட்டு இருந்தது. ஸோ அங்கேருந்து அப்படியே நாங்கள் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி மேலே திருப்பரங்குன்றம் தான் போகலான்ட்டு வந்தோம். என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா வண்டி கொஞ்சம் ஸ்டார்ட் ஆக கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துருச்சு. எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ ஊர் தெரியாத இடத்துல வந்து என்ன பண்ணுறதுனா அங்கே அவ்வளோ பாசமான நண்பர்கள்லாம் இருக்காங்கன்றது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு. மதுரைக்காரங்க இவ்வளோ பாசமாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து 2 பேர் வந்தாங்கங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்தார், அவரும் வந்து பட் அவங்க வந்து ட்ராவல்ஸ் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கனால அவங்க கிளம்பிட்டாங்க. உடனே உடனே வந்து ஆள் வந்திருக்கனால கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணாங்க, தள்ளிலாம் விட்டாங்க வண்டியை. அந்தளவுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்லாம் வந்து ஃபோன் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணுறது அப்படின்லாம் வந்து கேட்டு எங்களுக்கு வந்து கொஞ்சம் சொன்னாங்க.
அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு பார்க்கவே. பரவாயில்ல, இப்படியும் வந்து நல்ல மனுஷங்க இருக்காங்க பாரு நம்ம ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. நமக்கு ஏன் அப்படின்ட்டு அவங்க வந்து இல்லாமல், பட் ட்ராவல்ஸ் வண்டின்றனால உடனே அவங்க வந்து கிளம்பிட்டாங்க ரெண்டு பேருமே. அவர் போன ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்தார். அவர் போனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் வந்து என்னங்க ஆச்சு, எப்படி என்ன இது, ஐயோ அவங்க ஃபேமிலியோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஃபோன் பண்ணி அப்புறமா கார் கம்பெனிக்கே வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு அந்த நம்பர்லாம் வந்து எங்கள்கிட்ட கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அங்கே ஃபோன் பண்ணி அவங்க வந்து வரேன் அப்படின்னு சொல்லி வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு 10 மினிட்ஸில் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அங்கே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அங்கேயே வந்து நின்றுட்டு இருந்தோம். இது வந்து அந்த தென்னங்குருத்து வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். கீழே வந்துட்டோம். நாங்கள் வந்து பார்க்கவே இல்லை சாமி திருப்பரங்குன்றம் மேலே வந்து போகவே இல்லை. நாங்கள் திருப்பரங்குன்றம் அந்த பழமுதிர் சோலை அக்காயி கோயில் வந்து போக முடியல. ஏன்னா வண்டி இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணோன்னா அங்கேயே நின்றுட்டோம் நாங்கள். சரி ஹாஃப் அன் ஹவர் ஆகணும்னு சரி டீ சாப்பிட்லாம் வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஹஸ்பண்ட் என்ன பண்ணா, சரி இரு நான் போயிட்டு எதுக்கோ சும்மா போய் ஆன் பண்ணி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் திரும்பவும் ஆன் பண்ணார். ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னன்னா ஹஸ்பண்ட் அதான் சொன்னார், நாங்கள் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்டோமே அதனால் வந்து முருகன் நம்மளை வரக்கூடாதுன்னு மேலே பழமுதிர் சோலைக்கு தடங்கல் பண்ணுறாரோன்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே அதுவும் ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து விட்டுட்டோம். அப்படியே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அந்த ரூம் பக்கம்லாம் சுற்றிட்டு இருந்தோம். அங்கே வெளியே வந்து இது ஒரு பித்தளை பாத்திரம்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடைக்கு வந்து சும்மா அப்படி ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ மிஷின்ஸ் வந்துச்சு. ஆனால் அவர் வந்து என்னமோ வந்து கையில் தான் வந்து பேர் வந்து போட்டுட்டு இருந்தார். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ரூம் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு வந்துட்டு இது வந்து கோனார் சூப்பு கடையாம். கோனார் மெஸ்ஸு நான் மதியானம் காமிச்சு பாருங்க, அது கிடையாது இது. இந்த கடை ரொம்ப சின்ன கடை தான் உங்களுக்கு. நிறைய பேர் அங்கே வந்து எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது வந்து இதுதான். இலையே காலியே திருப்பி திருப்பி வாங்கி சாப்பிட்டுருக்கோம் பாருங்க. அவ்வளோ அவ்வளோ நல்லா இருந்தது. இது வந்து கொத்து கறி இட்லி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது கறியும் இட்லியும் ஒன்றா போட்டு கொத்தி ஒரு டிஷ்ஷு செம்மையாக இருந்தது. எல்லாமே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி, அதாவது ஒரே ஐட்டமாக வாங்காமல் எல்லாத்துலேயுமே டேஸ்ட் பண்ணணுன்ட்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி டேஸ்ட் பண்ணோம். ஆட்டோட குடல் அதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டோம். அப்புறமா ஈரல் வாங்கி சாப்பிட்டோம். அண்ட் மட்டன் சுக்கா வந்து இவங்ககிட்ட வந்து வேறு வெரைட்டியாக இருந்தது, அது வந்து சாப்பிட்டோம். கறி தோசை ஆர்டர் பண்ணிட்டோம் நாங்கள் ஃபஸ்ட்டே. ஆளுக்கு 2 கறி தோசை என்னமோ ஆர்டர் பண்ணிட்டோம். பட் ஆர்டர் பண்ணிட்டதுக்கப்புறமா இதெல்லாம் ஹஸ்பண்ட் ஆர்டர் பண்ணோன்னா அவர் என்ன சொன்னார், கறி தோசை வந்து கொஞ்சம் வேக டைம் கேட்கும், அதனால் நீங்கள் அதுக்குள்ளே இதெல்லாம் சாப்பிடுங்கட்டு கட கட கடன்னு எடுத்துகிட்டு வந்து வச்சார். இந்த பிளேட்ஸில் சர்வ் பண்ணுறதுலாம் கிடையாது, அவங்க இலை தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இலையிலேயே வந்து அழகாக எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. நம்ம வந்து அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்துட்டு நான் அட்ரஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மதுரை போனால் மஸ்ட்டு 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 ட்ரைன்னு சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த அதாவது திருப்தியாக சாப்பிட்டோன்னு சொல்லுவேன். நான்வெஜ்ஜு அவ்வளோ நல்லா இருந்தது அந்த கடை. நிறைய பேர் சொன்னாங்க இந்த இடத்த நீங்கள் வந்து போய் ட்ரை பண்ணீங்க. ஆஃப் ஆஃப் ஏற்றுக்கணும் நாங்கள் கறி தோசை, அந்த அளவுக்கு ஃபில்லிங் ஆகிடுச்சு வயிறு. பாருங்கள் அங்கே என்னென்ன இருக்குது, தலைக்கறி, எலும்பு கறி என்னென்னமோ வந்து போட்டிருந்ததுங்க. இது பாருங்கள், இதுதான் அட்ரஸ். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு வச்சுட்டு மதுரை பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதுதான் ஹோட்டல். குட்டியோண்டு தான் இருக்கும், சின்ன சந்தில் தாங்க இருக்கும். அந்த சந்தில் நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். சாப்பிட்டுட்டு வந்து அங்கே வந்து கிளம்பிட்டோம். ஸோ இது வந்து பார்க்கிங்கு. மறுநாள் நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ நாங்கள் தங்கியிருந்த ரூம் எதுக்கே வந்து நார்மல் பார்க்கிங் வந்து இருக்குது, கோயில் பார்க்கிங் இது. யார் வேணாலும் வந்து வண்டி விட்டுட்டு நம்ம ரூம் வேறு எங்கேனா இருக்குன்னா வந்து நம்ம கிளம்பிக்கலாம். அந்த போர்டு ஒன்று வச்சுருக்காங்க, எத்தனை கார் இருக்குது, எத்தனை பைக் உள்ளே இருக்குன்றதை வந்து அந்த போர்ட்லேயே வந்து போடுவாங்க. வ்ளாகில் பார்க்கலாம். பாய்.